ஹே கைஸ், எல்லோரும் நல்லா இருக்கிறீங்கன்னு விசுவாசிக்கிறேன். மறுபடியும் உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. இதான் என்னோடய ரெகுலராக வாக்கிங் போகிற ரோடு. ஆக்சுவலாக சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்னுடைய ஃபோ வீடியோ காமிக்கும் போது சுற்றி முற்றி காமிக்கிறேன். சுத்தமாக வீடே கிடையாது ஆக்சுவலாக. நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி, ரொம்ப ரேராக ரொம்ப ஒரு தனிமையான பகுதி. அங்கங்கே ஒவ்வொரு வீடு இருக்குது. இவங்கெல்லாம் எப்படி எவ்வளோ தனிமையாக வாழ்கிறாங்கன்றது ஒரு பெரிய சேலஞ்ச். எங்கள் வீடே தனிமையாக தான் இருக்கும், ஆனால் இதை விட இது ரொம்ப தனிமையாக இருக்குது ஆக்சுவலாக. ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னு வைங்களேன், இதெல்லாம் இந்த ரோடு கூட கிடையாது. ரோடு இப்போ தான் போட்டாங்க. ஒரு three months back, two months three months முன்னாடி தான் போட்டாங்க போட்டாங்க ஆக்சுவலாக. அதுக்கு முன்னாடி ரோடு கூட கிடையாது ஆக்சுவலாக. அவ்வளோ சிட்டிக்குள்ளே, ஐ மீன் இது சிட்டி லிமிட்டில் வருமானு தெரில. ஆனால் சென்னை பின்கோடு தான், நான் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்டு. ஆனால் நாங்களே இதை சிட்டின்னு தான் சொல்கிறது. அங்கே ரொம்ப தூரத்தில், ஒரு இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இன்னும் கொஞ்சம் உள்ளே போனால் தான் எங்கள் வீடு ஆக்சுவலாக. எனிவே, ஸோ இந்த இது வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் வந்து இது ஒன்றுமே கிடையாது ஆக்சுவலாக. இந்த இடம் ஃபுல்லாக வயலாகவும், ஃபைவ் இயர்ஸ் பேக் கூட பார்த்தீங்கன்னு வைங்களேன், அந்த பிளாட்டெல்லாம் போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி மண் ரோடு தான். இந்த மண் ரோடு உங்களுக்கு தெரியுதா? இந்த ரோடு கூட இருக்காது ஆக்சுவலாக. மழை காலத்துலலாம் இங்கே வரக்கூட முடியாது. இப்படியாக இருந்துச்சு. ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் பேக் வந்து இந்த ரோடு போட்டதுலேருந்து இந்த இடம் வந்து மீன் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலாம், இம்ப்ரூவ்மெண்ட்டெல்லாம் ஆகலை, வீடெல்லாம் வரல. பட் அட்லீஸ்ட் என்ன மாதிரி பட்ட மனிதர்கள் வேறு யாரும் இங்கே வாக்கிங் வர மாதிரி தெரில. ரொம்ப தனிமையாக இருக்குன்னு யாரும் வர்றது இல்லையோ என்னவோ தெரில. ஆனால் நான் இங்கே நடக்கும்போது ஒருத்தரும் யாரும் இல்லை ஆக்சுவலாக. எனக்கு கம்பெனி வந்து இந்த நாய்ங்க தான். இதில் டெய்லி நடந்து வரும்போது I just admire it. நிறைய நேரத்தில், முக்கால்வாசி நேரத்தில் நடக்கும்போது என்னுடைய ஆடியோ பைபிளை கேட்டுகிட்டே நடப்பேன் ஆக்சுவலாக. யூடியூப்பில் ஆடியோ பைபிளை கேட்டுகிட்டே நடப்பேன் நான். ரொம்ப ஐ மீன் ஒரு வெறியில் நடக்கிறேன் ஆக்சுவலாக. எப்படியாவது என்னுடைய வெயிட்டை ரெடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நான் coming back to the subject. நான் ஏன் இந்த சூழ்நிலையை வச்சு நான் பேசலான்னு யோசனா, இந்த ரோடு போடுறதுக்கு முன்னாடி இங்கே யாரும் வந்து வரக்கூட கிடையாது, வரக்கூட முடியாது ஆக்சுவலாக. எனக்கு இப்படி ஒரு இடம் இருக்குன்னு கூட எனக்கு தெ எனக்கு தெரியாது ஆக்சுவலாக. பட்டு இந்த ரோடு போட்டோன்னு தான் ஓகே இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்துச்சு ஆக்சுவலி. இதை பார்க்கும்போது எனக்கு இந்த ரோடு, இந்த வழிகள் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு பைபிளில் ஒரு வசனம் ஞாபகம் வந்துச்சு. ஏசாயாவின் புஸ்தகம். சூரியன் எனக்கு பின்னாடி இருக்கிறதுனால என் ஃபேஸ் சரியாக தெரியுதான்னு எனக்கு தெரில. பட் உங்களுக்கு ஜஸ்ட் இந்த இதெல்லாம் நான் அப்படியே காமிக்கிறேன். So you just at least enjoy what is around me. Okay, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் வந்தது ஏசாயா நாற்பத்தி மூணாவது அதிகாரத்தில் பத்தொன்பதாவது வசனம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம் தான். அந்த வசனம் இப்படியாக சொல்லும், நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
இங்கே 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 பார்த்தீங்கன்னா சாக்கடை தான் இருக்குது. ஆக்சுவலாக மழை தண்ணி தேங்கி இருக்குது. ஆனால் அதே இது இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக தண்ணி ஓடுறது. உங்களுக்கு அந்த சத்தம் கேட்குதான்னு தெரில. ஆக்சுவலாக இங்கே வந்து தண்ணி ஓடிட்டுருக்குது. ஓகே, எனிவே, இங்கே ஆண்டவர் கொடுக்குற ஒரு வார்த்தை என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, வனாந்திரத்திலே வழியை உண்டாக்குகிற தேவன். Isn't that beautiful? ஆக்சுவலாக இதெல்லாம் ஒரு வனாந்திரமாக ஒன்றுமே இல்லாமல் ஒரு எம்டி இடமா இருந்துச்சு. ஆனால் இந்த வழி வந்த உடனே அந்த அந்த வழியே பிரயோஜனம் உள்ளதாய் மாறுகிறது. இந்த இந்த இடத்துல வசிப்பவர்களுக்கு ஒரு பிரயோஜனம் உள்ளதாய் மாறுகிறது. We we start understanding the nature, the beauty of it. இங்கே வசனம் சொல்லுகிறது, வனாந்திரத்தில் வழியை உண்டாக்குவேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சில நேரத்தில் சில இடங்களில் இப்படி தான். இதுக்கு இதுக்கு முன்னாடியெல்லாம் இங்கே இடம் வாங்கி போட்டவங்களுக்கெல்லாம் இங்கே வரதுக்கு வழியே இல்லாமல் இருந்திருக்கும். பட் ஒரு வழி வந்த உடனே அவங்களால அந்த இடத்துல வந்து they can enjoy it. அவங்களால அங்கே வர முடியும், அந்த ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியும். யோசிச்சு பாருங்களேன், ஒரு ரோடு போட்டதுக்கு இந்த ரோடு போட்டனாலேயே இவ்வளோ நன்மை வருதுன்னா, தேவன் நம்முடைய வாழ்க்கையில் வழியை உண்டாக்கும் பொழுது எவ்வளோ அழகாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். இந்த இடத்துல பாருங்களேன், ஒரு ஒரு ஸ்ட்ரீம் மாதிரி ஒன்று ஓடுது. ஆக்சுவலாக தண்ணி ரோட்டில் தான் ஓடுது. But still it is beautiful. ஆக்சுவலாக இது மழை டைமில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இன்னும் பயங்கரமாக தண்ணி ஓடிச்சு ஆக்சுவலி. ஸோ இங்கே this is a message that I want to give you. தேவன் வனாந்திரத்தில் வழியை உண்டு பண்ணுகிற தேவன் அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? இது வரைக்கும் அடைக்கப்பட்ட வாசல்களுக்கு வழி பிறக்கும். என்னால் அந்த I can enjoy the blessings of God. இது வரைக்கும் அது தடையாக இருந்துச்சு. ஆனால் தேவன் வழியை உண்டாக்கும் பொழுது அந்த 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 தடைகள் உடைக்கப்பட்டு, அந்த கல் மண்ணாக இருந்துச்சு பாருங்கள், அந்த தடைகள் எல்லாம் உடைக்கப்பட்டு என்னால் என் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியும். I can live a comfortable life, I can live a godly life. ஒரு ஒரு தேவன் எதிர்பார்க்கிற ஒரு வாழ்க்கை என்னால் வாழ முடியும். பிரியமானவர்களே, இந்த வசனத்தினுடைய ஒரு புது டைமென்ஷனை வந்து I I realised when I saw this road. And today I want I want to say you this. நான் உங்களை இதை சொல்லி நான் உற்சாகப்படுத்துகிறேன், என்கரேஜ் பண்ணுறேன். அவர் வனாந்திரத்திலே வழியை உண்டு பண்ண முடியும் என்றால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற உங்கள் பிரச்சனைகளுக்கு தேவன் அவைகளை கடந்து செல்ல, அவைகளை தாண்டி செல்வதற்கு தேவன் நிச்சயமாய் உங்களுக்கு வழியை உண்டு பண்ணுவார். So don't lose hope. நம்பிக்கை இழந்துடாதீங்க. But be firm in the Lord. அதில் உறுதியாக இருங்க. அவர் வழியை உண்டாக்குகிறது. வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவார். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.
Be strengthened in the Lord, be strengthened in the Lord. இருக்கிற தடைகளை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. Because ஆண்டவர் இறங்கும் பொழுது ஒரு மனுஷன் நினச்ச உடனே இவ்வளோ அழகான ஒரு ரோடு வர முடியும்னா, ஆண்டவர் நினச்சா இன்னும் எவ்வளோ அழகாக செய்ய முடியும் இல்லை? It's it's beautiful. So let's trust in God. இதை வச்சு நம்ம ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே எனக்காக வழியை உண்டாக்குங்கன்னு ஜெபம் பண்ணலாம். அஹ் ஆண்டவர் நிச்சயமாக செய்வார். This is the end of the road ஆக்சுவலாக. இதை தாண்டி ஒரு ஏரி இருக்குது. நான் இது வரைக்கும் அந்த சைட்லாம் போகிறேன். நான் தனியாக வரனால சில நேரத்தில் இங்கே இருக்கிற நாய்களை பார்த்தே நான் கொஞ்சம் பயப்படுவேன். So <clears throat> this is the end of the road. இதுக்கப்புறம் ஏரி தான் இருக்குது. அதனால் நான் இதுக்கு மேலே போகல. நான் I'm going to turn back, but I want to leave this: stay hopeful. God can do wonders in your life. கர்த்தரால் பெரிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்ய முடியும். நம்பிக்கையோடு இருங்க, அவர் வழியை உண்டாக்குவார். இந்த வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணலாம். ஆமென், ஆமென்.